உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு கடந்த பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களின் தீவிர ஆதரவாளர்களான போராளி முத்து மனோ மற்றும் தீபக் பாண்டியன் அவர்களின் திருவுருவ பட திறப்பு விழா நெல்லை சமாதானபுரத்தில் உள்ள ஆதி திராவிடர் மகாசன சங்க திருமண மண்டபத்தில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கருத்தரங்கம் ஒன்றும் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கம் இவர்கள் யார், அதாவது ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசிய போராளிகளா இல்லை அரம்பர்களா, அதாவது ரவுடிகளா என்ற தலைப்பில் மாபெரும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த படத்திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தோழர் புகழேந்தி முருகபாண்டியன் மற்றும் முக்கிய கட்சி தலைவர்கள் சிறப்புரை ஆற்றி அமர்ந்தனர். போராளி தீபக் ராஜா மற்றும் வழக்கறிஞர் வாகை முத்துமனோ உருவப்படத்தை தீபக் ராஜாவின் தாயார் மற்றும் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாநில செயலாளர் திருவாளர் அசோக் ராஜா ஆகியோர் திறந்து திறந்து வைத்தனர்.
தோழமைகள் அனைவரும் முன்னால் வந்து நின்று படத்திறப்பு விழாவை சிறப்புற செய்ய வேண்டுகிறோம். அடுத்ததாக தம்பி முத்துமனோ அவர்களின் படத்தை தம்பி அசோக் பிரபாகர் ராசா அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் அவர்கள் திறந்து வைக்க வேண்டுகிறோம். அடுத்ததாக தம்பி தீபக் ராசா அவர்களின் தாய் தந்தையை அழைக்கிறோம். அவர்களுக்கு மாலை அணிவித்து சுடரேற்றி அவர்களின் உளக்குமுறலை கொட்டுவதற்கு அழைக்கிறோம். தம்பி தீபக் ராசா அவர்களின் தாய் தந்தையரை அழைக்கிறோம்.
அப்பா வந்துட்டாரு. யாராவது கூப்பிட்டு வாங்களேன், யாராவது கூப்பிட்டு வாங்களேன். அப்பா அம்மாவையும் அப்பா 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 கூப்பிட்டு வாங்களேன்.